வணக்கம் நண்பர்களே. பிரான்சுக்கு அனுப்புவதாக கூறி யாழ்ப்பாணத்தில் வந்து பதிமூணு லட்சம் ரூபாய் வந்து மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. அதுல மூணு லட்சம் ரூபாய் திருப்பி கொடுத்த நிலையில அந்த நபர் வந்து தலைமறைவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபர் ஒருவர் தான் வந்து இந்த மாதிரி அவருக்கு தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இப்படி ஏமாற்றப்பட்டிருக்கிறார். இது ஒரு விஷயம் செய்தியில வந்திருக்கிறது. நிறைய இடங்கள்ல வந்து இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது. இது இன்று நேற்று இல்ல, அஹ் சில தசாப்த காலமாக, அதாவது இந்த வெளிநாட்டு விசா முடிச்ச கையில இருந்தே அஹ் இந்த மாதிரி சம்பவம் வந்து உங்களுக்கு இடம்பெற்று கொண்டு நாட்டுல வந்து எக்கச்சக்கமாக என்றே சொல்லிக்கொள்ளலாம். அதாவது வடக்கு கிழக்குக்கெல்லாம் வந்து இது அதிகம், குறிப்பாக வடக்கு யாழ்ப்பாணம் தான் எக்கச்சக்கம் என்றே சொல்லிக்கொள்ளலாம். ஏன் இப்படின்னு சொல்லி இவ்வளவு நடந்தும் ஏன் திருந்த இல்லாம இருக்கு, ஏன் அதை அதை அடுத்த அடுத்து அதை அதை தடுத்து நிறுத்த இல்லாம இருக்கு, ஏன் இல்ல சரியான ஒரு வழியை எடுத்து அஹ் வெளிநாட்டுக்கு போறதுக்கு முயற்சி செய்யறே இல்லை எங்களுடைய ஆட்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாத்துக்கும் காரணம் பேராசை தான், காசு. வெறும் காசுல மட்டும்தான் வந்து எங்களுடைய ஆட்களுடைய கவனம் வந்து எப்பவுமே இருக்கும். அப்ப அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா, வெளிநாட்டுக்கு போனா காசு உழைக்கலாம் அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து இங்க கட்டமைக்கப்பட்டுட்டது. வெளிநாட்டுக்கு போனா வந்து அங்க எப்படி இருக்கணும், எப்படி உழைக்கணும்ன்றெல்லாம் தாண்டி அங்க ஊருக்கோ இல்ல வெளி உலகத்துக்கோ காட்டுற வாழ்க்கை வந்து வித்தியாசம். அப்படின்னு என்னன்னா, ஒரு மிக பெரும் பணக்காரங்களுடைய வாழ்க்கை மாய்த்தம் வந்து அவர் காட்டிக் கொள்வார்கள். அது காட்ட வேண்டிய தேவையும் இருக்குது. காரணம், ஊர்லயே இருந்திருக்கலாம் அப்படின்ற சொல்லி எதுவும் சொல்லக்கூடாதுன்றதுக்காண்டியும், அவர்களுக்கு அந்த த- தனி ஈகோன்றதுக்காண்டியும், இல்ல உண்மையிலேயே கஷ்டப்பட்டவங்க உழைச்சு ஓரளவு காட்டக்கூடிய அளவு சோகம் இருக்கிறதுக்கு காசு இருந்தா கூட அவங்க காட்டத்தான் போகிறார்கள் சொன்னால், நாங்கள் அப்ப கஷ்டப்பட்டோம், எங்களை முந்தி இருந்தவெல்லாம் கஷ்டப்பட்டோம், அப்ப நாங்க இதை அனுபவிச்சு இந்த வாழ்க்கையை அனுபவிச்சு ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட இருக்கலாம். இப்ப இப்படியெல்லாம் வந்து செய்து ஒரு சமூகத்துல ஒரு பிம்பத்தை கட்டி எழுப்பிடுவார்கள். அந்த பிம்பம் என்னன்னு சொல்லி சொன்னா, மேற்குலக நாடுகள், ஐரோப்பா, கனடா அப்படிங்கிற நாடுகளுக்கு போனா ஆஹ் காசு உழைச்சு நாங்களும் இதே மாதிரி ஷோ காட்டலாம் அப்படின்னு சொல்லி. அப்ப இதுக்கு என்ன செய்யணும் என்று கேட்டால், அப்ப இதுக்கு உண்மையா சட்டபூர்வமான வழி என்ன? நீங்க பிரெஞ்சு, இப்ப பிரான்ஸுக்கு போகணும்னு சொன்னா பிரெஞ்சு மொழியை படிக்கலாம், இல்ல இன்னொரு நாட்டுக்கு போகணும்னு சொன்னா இங்கிலீஷ் மொழியை படிச்சு அதுக்குரிய டிகிரியை படிச்சுட்டோ இல்ல வேற ஒரு விதத்திலையோ அங்க போனீங்கன்னு சொன்னா அதுக்குரிய வேலை வாய்ப்பு தருவான். முதல்ல ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் தருவான், அஹ் படிக்கிறதுக்கும் தருவான், வேலை செய்யறதுக்கும் தருவான். அதுக்கு பிறகு வந்து அங்க இருந்து உடனே நீங்க வந்து அதுக்குரிய வேலையை பார்த்து நீங்க அங்கேயே தாங்க ரெண்டா தாங்கிக் கொள்ளலாம், இல்ல உழைச்சி போட்டு திருப்பியும் வரலாம். இதுதான் உலகம் முழுக்களுமே வந்து கை கொள்ற நடைமுறை. ஆனால் எங்கண்டாக்கள் மட்டும் வித்தியாசமா என்னன்னு சொன்னா, யாராச்சும் ஏஜென்சின்னு சொல்லி கொஞ்சம் பேர் தெரிவாங்க. அவைக்கு ஒரு ஏஜென்சிக்கு இவ்வளவு காசு கொடுத்தா காணுமா, பிரான்ஸுக்கு கொண்டே விடுவாங்களாம், சுவிஸுக்கு கொண்டே விடுவாங்களாம், இந்த நாடு கொண்டே விடுவாங்களாம் அப்படின்ற மாதிரியே ஒரு ஒன்றை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதை வச்சுக்கொண்டே எவ்வளவு அதாவது இவை இவைக்கும் இது சம்பந்தமே இல்லாமலே வந்து ஒரு கும்பல் உழைச்சு கொண்டே இருக்கண்டே சொல்லலாம். உழைக்கிறது வேற, கொண்டு இறக்கி போட்டு உழைக்கிறதுன்றது வேற. அப்படி உழைக்காம அதை அதை விட வாங்கி போட்டு ஏமாத்துறதுக்கே எக்கச்சக்கமான ஆட்கள் இருக்கணும் அப்படின்றதுதான் வந்து இன்னும் அதாவது இன்னும் அவ்வளவு தூரத்துக்கு இந்த காசு கொடுக்குறவங்க வந்து பலவீனமாயும் அஹ் வி- உலக விஷயங்கள் தெரியாமல் இருக்கிறது தான் வந்து காரணம். இவை அப்டேட் ஆக பண்ண மாட்டா இல்லை. காரணம், இவங்களை அப்டேட் பண்ண அவங்க விட மாட்டாங்க. சொன்னா இவை அப்டேட் ஆக இருக்கிற வரைக்கும் தான் அவனுக்கு உழைப்பு. அப்ப தொடர்ந்து இப்படியே ஊர்ல ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல அங்க அனுப்புறோம் இங்க அனுப்புறோம் சொல்லி ஏன்னு சொன்னா இங்க ஒரு வந்து சாதாரணமா இன்னொரு ஏமாத்தல. அது உலகத்துல எங்க எப்ப ஏமாத்தப்படும், எப்ப ஏமாத்துறது ஈஸியான்னு சொல்லி சொன்னா, அவனுக்கு இந்த மாதிரி ஒரு விசர் ஒரு மோகம் பிடிச்சிருக்கேதான் அது ஈஸியா ஏமாத்தலாம். ஒரு சும்மா சொன்னால் ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு பின்னுக்கு ஆஹ் லூசு மாதிரியே தெரிஞ்சு அவளுக்கு அவளுக்கு அவ- அவளுக்கு வந்து அவனை ஏமாத்துறது சரியான ஈஸியா இருக்கும்.
அந்த விஷயமே தெரியாம இருக்கீங்க, அது ஈஸி. அப்ப அப்படித்தான் இங்கேயும் வந்து நடக்குது. இது எல்லா விஷயத்திலுமே இருக்கும். நீங்க ஒரு பொருளை கூட வாங்குறேன்டா நீங்க அதுக்கு அதீதமா விருப்பப்பட்டு ஒரு வெறி பிடிச்சு போய் அதை வாங்க வழி கிடைக்காது. உங்களுக்கு ஈஸியா கடைக்காரன் வந்து உங்களை ஏமாத்தி உங்க தலையில கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்ப இப்பத்தே இருக்கிற ஆன்லைன் பொருட்கள் எல்லாமே கிட்டத்தட்ட அப்படித்தான் கூட சொல்லிக்கொள்ளலாம். அதே மாதிரிதான் வந்து இந்த வெளிநாட்டுல வெளிநாட்டு இந்த வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்றதும் இருக்குது. அங்க போனா என்ன காசு உழைக்கலாம். அப்ப காசு உழைக்கணும்னு என்ன சொல்லணும்னா அவங்க ஏஜென்சி கொஞ்சம் காசை கொடுப்போம், சரி கூட தெரிஞ்சாலும் கொஞ்சம் காசை முதலீடாக்கி கொடுத்து கொடுத்துட்டு போய் அங்க ரெண்டு வேலை மூன்று வேலை என்று செய்து உழைப்போம் அப்படின்றதான் வந்து கனவுடைய கனவா இருக்குது. ஆனால் இந்த காலம் எல்லாமே வந்து மலைகறிக்கு என்று சொல்லணும். காரணம், நீங்கள் இப்ப ஏஜென்சி கொடுக்குற காசை நீங்க ஊர்ல முதலீட்டாலே வந்து நல்ல வடிவாக நீங்க சரியான மண்டவளத்தோட பாவிச்சீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்க சிம்பிளாவே வந்து வெளிநாட்டை விட அதிகமாக ஒரு ஒரு முதலீட்டை உருவாக்கி கொள்ளலாம். அதே போல என்ன, நீங்க அதிகமாக உழைக்கலாம். அதை விட முக்கியம் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வந்திருக்கும். வெளிநாட்டுல வந்து காசு இருக்கலாம், உழைக்கிற மாதிரி தான் இருக்கலாம், கஷ்டப்பட வந்து தான் சும்மா காசு வராது ஒரு ஒரு இடத்துலையும். அதனால என்ன, அங்க நிம்மதியான வாழ்க்கை இருக்குமா இல்ல நிம்மதியா காற்றை வாங்கி மூச்சை விடலாம்னு கேட்டா ஒரு நாளுமே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதனால அதை சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. அப்ப நீங்களே வெளிநாட்டுல இருக்கிறவங்க பயங்கர இது ஏதோ ஒரு குசும்பு கேள்வியை கேட்டுட்டு போவீங்க. ஆஹ் இந்த கேள்வி நீங்க கேட்கறீங்கன்னு அப்படின்னாலதான் என்னன்னா நிறைய வெளிநாட்டுக்காரர்கள் பற்றி கதைக்கிறதே விட்டுட்டு சரி நீயும் வந்து படு அப்படின்ற மாதிரியே விட்டுட்டாங்க. பிறகு போய் அங்க வந்து படுறது பட்டுட்டு அழுது கொண்டு இருக்கிறது. அப்புறம் என்ன வந்துட்டோம் ஒரு ஈகோ ஒன்று இருக்கும், வந்துட்டோம் நீ அழக்கூடாது வெளியில அங்க தெரியக்கூடாதுன்னு போட்டு அஹ் பல்ல கடிச்சு கொண்டு வேலை செய்யறது. பிறகு அது கொஞ்ச காலத்துல அது பழகிடும். இப்படித்தான் வந்து நிறைய பேருக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் எதுக்குன்ற எந்த ஒரு சிந்தனையுமே இல்லை. அஞ்சு பேர் போனாங்க செம்மறியல் மாதிரி இந்த பக்கம் எல்லாரும் போனா அப்ப தாங்களும் போகணும் அப்படின்ற மாயத்தை மாதிரி இங்க நிறைய பேர் வந்து யோசிச்சு கொண்டிருக்கணும். அப்படி இருந்த சமூகத்துல ஒரு சிலர் மட்டும்தான் இல்ல ஊர்லயே தான் இருந்து இப்படித்தான் வாழணும், இதுக்கு இதுக்கு இதுல இந்த ரூட் தான் சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி அஹ் சரியா போறாங்களும் வந்து ஊர்ல இருக்கிறாங்க. இப்ப வெளிநாட்டுக்கு போன பட்டி என்ன செய்யும்னு சொன்னா அடுத்தது எங்க போகணும்னு தெரியாது. அங்கெல்லாம் மேய்ஞ்சி முடிஞ்செல்லாம் அங்க பிரச்சனை வந்துட்டேன்னு சொல்லி சொல்லி வேற வந்து ஒன்று இருக்குது வந்துட்டேன்னு கூட சொல்லலாம். இப்ப திரும்பி எங்க போறோம்னு தெரியாது. நான் ஊருக்கு திரும்பி வந்தாலும் அது மானக்கேடு. அஹ் அப்ப வேற எங்க போகலாம்னு செவ்வாய் கிரகத்துக்கு தான் போக வேண்டி வரும். அதுக்கு அந்த இலான் மஸ்க்னு சொல்லி ஒரு நபர் இருக்கார். அவர் செவ்வாய்க்கு ஆட்கள் அனுப்ப போறாராம். அஹ் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் தேடி கொண்டு திரியிறார். அப்ப நீங்க அதுகளுக்குள்ள கொண்டு போய் பதிஞ்சீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆஹ் இன்னும் நல்லா இருக்கு. அவர் நல்ல ஆடு வந்து மேய்க்கிறார். ஆடு ஆடு மேய்க்கிறதுல அவர் ஒரு எக்ஸ்பர்ட்னு சொல்லலாம். அப்ப அப்படி அப்படி பார்க்க உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு சந்தர்ப்பமா இருக்குது. நீங்கள் இப்ப உலகம் ஃபுல்லா சுத்திட்டீங்க, நீங்க உலகத்துக்குள்ள போற இடம் இல்லை போறதுக்கு உண்மையில திருப்பி வந்தாலும் மானக்கேடு. அப்ப நீங்கள் இனி இப்படி அங்க எங்கெங்க இருக்கிறீங்களோ நாடுகள்லயோ அங்க இருந்து கொண்டு அடுத்தது செவ்வாய் கிரகத்துக்கு போனீங்கன்னு சொல்லி சொன்னா சிறப்பா இருக்கும். ஆஹ் நன்றி.